பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தாயார் அம்சவேணி மறைவிற்கு பிரேமலதா மற்றும் சுதீஷை சென்னை விருகம்பாக்கத்தில் அவர்களின் இல்லத்தில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
என்னை பொறுத்தவரைங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள எல்லோரும் எந்த இடத்திற்கு செல்வதற்கும் உரிமை இருக்கு. யார் வேண்டுமானாலும் எங்கே வேணாலும் போகலாம். இது ஒரு பெரிய விதமாக ரொம்ப பெருசுப்படுத்தி இதெல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அனுமதி கொடுங்க, நாங்கள் போகணும் அப்படின்னு. யார் வேண்டாலும் நேராக போகலாம். ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தொண்டர்கள்ட்ட சொல்லிட்டு நேரடியாக இந்தந்த இடத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு போகலாம். அதனால் என்னை பொறுத்தவரை ஒரு டிஜிபி அலுவலகத்தில் பாதுகாப்பு கேட்க வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டில் இல்லைன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா தமிழ்நாட்டை விட்டு கொடுக்க முடியாதுங்கண்ணா. நம்முடைய தாய் திருநாட்டை எப்போதும் விட்டு கொடுக்க முடியாது. எங்கே வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் யார் வேண்டுமானாலும் நம்முடைய தமிழ்நாட்டில் எந்த பகுதிக்கு போகலாம். அப்படி ஒன்றும் இது இந்தியாவில் இருக்கக்கூடிய சில பகுதிகளை போல அச்சுறுத்தலோடு நான் பர்மிஷன் வாங்கிட்டு போனோம் அப்படிலாம் இல்லைங்கண்ணா. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை நான் அரசியல் செய்யலைங்கன்னா தைரியமா போகலாம். அரசியல் தலைவர்கள் போறதுக்கு என்ன, ஒரு நாள் முன்னாடி சொல்லிட்டு கூட போகலாம். அவங்க பாதுகாப்பை அவங்க தான் பார்த்துக்கணும். காவல்துறை இருக்கிறாங்க, அவங்களும் பாதுகாப்பாங்க. அதனால் திரு Vijay அவர்கள் கரூருக்கு வரணும்னு நினைச்சா அதே கரூரை சார்ந்தவன் தான் நான். ஏன்னா எங்க ஊர் வர்றதுக்கு அனுமதி எதுக்குங்க? நான் யாரு வேணாலும் வரலாமே. எல்லாரும் டெய்லி வந்துட்டு இருக்காங்களே, தலைவர்கள் வர்றாங்களே. முதலமைச்சர்ல இருந்து ஆரம்பிச்சு அண்ணன் கமலஹாசன் அவர்கள் வரை இந்த 10 நாட்களா பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் வர்றாங்க. என்டிஏ பார்லிமெண்ட் டெலிகேஷன் வர்றாங்க. அதனால் கரூருக்கு எல்லோரும் வரட்டும். யார் தனிப்பட்ட முறையில வந்து நான் அஞ்சலி செலுத்தினாலும் வரட்டும். ஏன்னா இந்த நேரத்தில் நான் கரூர் மக்களையும் விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா எங்க ஊருக்கு வர்றது ஏதோ ரொம்ப கஷ்டம்னா அப்ப எங்க ஊர்ல என்ன பூதகரமான மக்கள் இருக்கிறாங்களா? நீங்க வந்தாவே நாங்க பிடிச்சி பார்டர்ல சாப்பிடுற மாதிரி. அதனால் தயவு செஞ்சு எங்க ஊருக்கு வாங்க. யாரை பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த மக்களை பாருங்க. ரொம்ப அன்பானவர்கள். தவறு நடந்திருக்கலாம், ஒரு ஸ்டாம்பிங் நடந்திருக்கலாம். அதற்கான காரணம் யாரு, அதை நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்காக கரூருக்குள்ள போறதே ஒரு அச்சுறுத்தல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நாம் ஏற்படுத்த வேண்டாம். அது கரூரில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கரூரை பற்றியும் தவறான ஒரு எண்ணம் வெளியே வரும். அது வேண்டாம் என்று நினைக்கின்றேன்.
சார், பாதிக்கப்பட்ட மக்களையும் சரி
இல்ல, இப்ப இப்படி இருந்தாலுமே நயினார் நாகேந்திரன் வந்து சொல்லும்போது, கரூர் சொல்லும்போது ஒரு உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு கருத்துமே நீ காலை தெரிவிச்சிருக்காரு.
ஆனால் நான் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நான் பேசினதை நான் கவனிக்கலைங்களா? I'm sorry, நான் கவனிக்கல என்ன பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேசினாங்க. நான் கோயம்புத்தூர்ல இப்போ தான் நேரடியாக அங்கே வர்றேங்கன்னா. அதனால் ஒரு கரூர்காரனாக, தமிழ்நாட்டினுடைய இந்த மண்ணினுடைய மைந்தனாக நான் சொல்வது, நம்ம ஊருக்குள்ள யாரு வேண்டுமானாலும் எங்க வேணாலும் போகலாம். புதுசா நாம் ஒரு குவாலிட்டி ஆரம்பிக்க வேண்டாம். இங்க போறதுக்கு பயமா இருக்கு, அங்க போறதுக்கு பயமா இருக்கு, அச்சுறுத்தல் இருக்குன்னு நம்முடைய தமிழ்நாட்டை நாமளே தாழ்த்தி கீழே கொண்டு போற மாதிரி ஆயிரும். அதே நேரத்தில் நான் மாநில தலைவர் அவர்கள் சொன்னதை பார்க்கல, அவங்க வேற ஏதாச்சும் காரணத்துல சொல்லியிருக்கலாம். அதனால் தயவு செஞ்சு என்னுடைய பேச்சை யாரும் திருப்பி ட்விஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டாங்கன்னா, கரூர் பாதுகாப்பான ஊர், தயவு செஞ்சு வாங்க, மக்களை பாருங்க, அஞ்சலி செலுத்துவதற்கு யார் வேண்டுமானாலும் வரலாம்.
சார், அதே மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களும் சரி, உயிரிழந்த அவருடைய குடும்பத்தினரையும் தனியார் மண்டபத்துல தான் பாக்குறதுக்கு தாவேக்கால பிளான் பண்ணிக்கிறதா சொல்லியிருந்தாங்க.
ஆனா எனக்கு அதை பத்தி ஐடியா இல்லைங்கன்னா
ஆனா கரூர் மாவட்ட காவல்துறை சார்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கட்சியினுடைய தலைவர் Vijay வந்து செல்லக்கூடிய பாதை கரூர் எங்க வந்து இறங்குறாரு, எந்த வழியா கரூருக்கு வராரு, எத்தனை பேர் உங்க கூட வர போறாங்க, எத்தனை கார்ல வர போறீங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்ல இருந்து எத்தனை மக்கள் பங்கேற்க போறாங்க, எந்த இடம் அப்படின்றது குறிப்பா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்க கொடுத்துதான் அனுமதி கேட்கணும் அப்படின்ற மாதிரியான நிறைய நிபந்தனைகள் வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க அவங்க.
அண்ணே, கரூர் மாவட்டத்துக்குள்ள ஒரு 36 குடும்பங்கள் இருக்கிறாங்க பாதிக்கப்பட்டவர்கள். இந்த விஷயத்துல கொஞ்சம் பேர் காங்கேயத்தில் இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் தாராபுரம், ஒட்டஞ்சத்திரம். இறந்து போன 41 பேர் இருக்கிற குடும்பம் பார்த்தீங்கன்னா அதில் கரூர் நகரத்துக்குள்ள 80% இருக்கிறாங்க. வெளியே கொஞ்சம் போகணும், 20 கிலோமீட்டர் தொலைவில் எல்லாமே இருக்கிறாங்க. அதனால் எனக்கு தெரியவில்லை காவல்துறையும் இது எதுக்கு இவ்வளவு இது பண்றாங்க அப்படின்னு. யார் வேண்டாமாலும் வரலாம், மக்கள் வெளியே இருக்கிறாங்க, கிராமத்தில் இருக்கிறாங்க, நகரத்துக்குள்ள எல்லாமே இருக்கிறாங்க. வருகின்ற பொழுது அவங்க போற பாதை தெரியும், யார் வீட்டுக்கு வேணாலும் போட்டும். கூட்டம் கூடுனாலும் கூட எல்லாம் அமைதியாக தான் இருப்பாங்க. ஏன்னா நாம் என்ன சாவு வீட்டுக்கு போறோம், இறந்து போன வீட்டுக்கு போறோம், யாரோ ஒரு மனிதர் இறந்திருக்கின்றார்கள், அஞ்சலி செலுத்துவதற்கு போறதால மக்களுக்கு தெரியும், மக்கள் எல்லோருக்கும் தரம் தெரியும், அந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், யாரை பார்க்கணும். அதனால இதை காவல்துறையும் ஏன் பெரிதுபடுத்துறாங்கன்னு தெரியல. இங்க பாருங்க, அங்க பாருங்க, எத்தனை பேர் வர்றாங்க, எத்தனை கார் வரும்னு. ஆனா தமிழகத்துக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குன்னு அரசியலை விட்டுறலாங்கன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு. நம்ம ஊருடைய கலாச்சாரம் என்ன? அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகள் ஆளும் கட்சியை தாண்டி நட்பாக இருப்போம். அதெல்லாம் தாண்டி எந்த ஊரை யாரும் விட்டு கொடுக்க மாட்டோம். ராமநாதபுரத்தையும் விட்டு கொடுக்க மாட்டோம், கரூரை விட்டு கொடுக்க மாட்டோம், கோயம்புத்தூர் விட்டு கொடுக்க மாட்டோம். இப்ப நடக்கக்கூடிய செய்தி எல்லாம் பார்த்தா கரூர்ல ஏதோ ரெண்டு பூதம் இருக்கு, உள்ள வந்து அந்த பூதம் கடிச்சு சாப்பிட்டுங்கிற மாதிரி தான் நான் செய்தியை பார்க்கறேன். அதனால தயவு செஞ்சு எங்க ஊருக்கு வாங்க, யாரை வேண்டுமானாலும் சந்தியுங்க. காவல்துறையும் எதற்காக இதை பெரிதுபடுத்தி பேசுறாங்க எனக்கு தெரியலங்கண்ணா.
சார், நேற்று EPS அவர்களுடைய பிரச்சார கூட்டத்துல ஒரு நபர் தாவேக்கானுடைய கொடியை தூக்கி ஏந்திருக்காரு.
நேற்றைய தினம்
EPS அவர்களும் தவெக அதிமுக கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போடப்பட்டது என்று அந்த கொடியை பார்த்து அவர் பேசியிருக்காரு.
அண்ணா, அதை பத்தி நான் பேச விரும்பலைங்கன்னா. எப்படி இருக்கும், யார் வருவார்கள், யார் செல்வார்கள் எனக்கு தெரியாதுங்கன்னா. எது நடந்தாலும் தமிழகத்திற்கு நல்லது நடக்கட்டும். நான் முதல்ல இருந்து என்னுடைய நிலைப்பாடு உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலையும் சொல்லிட்டு இருக்கேன், கட்சியினுடைய ஒரு தொண்டனாகவும் சொல்லிட்டு இருக்கேங்கன்னா. ஐடியாலஜி வந்து வேறு வேறு நேர்கோட்டு பாதையில் இருக்கும் பொழுது அவங்க ஒரு லைன்ல, நாம் ஒரு லைன்ல, இன்னொருத்தர் ஒரு லைன்ல, அது எந்த அளவுக்கு மெர்ஜ் ஆகும் தெரியல. ஆனால் பொறுத்திருப்போம். 2026 தேர்தலுக்கு இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு. யார் எப்படி வருவார்கள் எல்லாம் கூட காலம் பதில் சொல்லும். அதனால கூட்டத்துக்கு யார் வந்தாங்க, எந்த கொடி பிடிச்சாங்க, யார் சொன்னாங்க, நான் அதை பார்ப்பதும் இல்லை, எனக்கு அது தெரியறது இல்லைங்கன்னா. அதனால் தேர்தலுக்கும் கூட்டணிக்கும் நேரம் அதிகமாக இருக்கிறது, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனா அந்த
திருமாவளவனுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி
கூட்டணிக்கும் டைம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா நேற்று நடைபெற்ற அதிமுக பரப்புரை கூட்டத்துல தவெக கொடி பறந்ததுக்கு கூட்டணி பிள்ளையார் சுழின்னு சொல்லியிருந்தா, அப்படி அந்த பிள்ளையார் சுழி வந்து பாஜக கூட்டங்களை பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கா?
அண்ணா, நான் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர் நான் கிடையாதுங்கன்னா, நான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைங்கன்னா. அதனால் சம்பந்தப்பட்டவர்கள் இதை பத்தி பேசுவாங்க. நீங்க கிட்ட சொன்னதுக்கு பொதுப்படையான கருத்து நான் சொல்லியிருக்கிறேங்கன்னா, மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அண்ணங்கிட்ட அதை கேளுங்க, அல்லது எடப்பாடி அண்ணங்கிட்ட கேளுங்க. என்னை பொறுத்தவரை தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கிறது, பொறுத்திருக்கும்.
சார், இன்றைய தினம் இந்த சந்திப்புல இரங்கல் தெரிவிக்கிற நிகழ்ச்சி மட்டும்தானா இல்ல அரசியல் எதுவும்
அண்ணா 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 இல்லைங்கண்ணா, அண்ணா எனக்கும் இந்த குடும்பத்திற்கும் 2009ல இருந்து தொடர்பு இருக்குங்கண்ணா. அரசியல் நான் வர்றதுக்கு முன்னாடி அந்த குடும்பத்தோடு எனக்கு தொடர்பு. குறிப்பாக கேப்டன் ஐயா வந்து ஒரு பெரிய மனிதர், அரசியல்ல ஒரு புரட்சி ஏற்படுத்தாங்க. 2009 லோக்சபா தேர்தலிலே நான் கேப்டன் ஐயாவை அருகிலிருந்து பார்த்திருக்கேங்கண்ணா. சுதீஷ் அண்ணங்கிட்ட அன்னையிலிருந்து எனக்கு நட்பு இருக்கு. 2009ல இருந்து எனக்கு கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் சுதீஷ் அண்ணனை.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காண தவறாதீர்கள்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதாரத்தை
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது. சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லயே 4
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு இவ்வளவு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.